ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு அடை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, முதல்ல ஒரு கப் அரிசி, புழுங்கரிசி ஃப்ரெண்ட்ஸ், 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு 10லேருந்து 12 எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வீட்டில் உள்ள மிளகு. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அப்புறம் 5 முட்டை, தேவையான அளவு உப்பு ஃப்ரெண்ட்ஸ். 5 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறோம். இது நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அடுப்பத்தை வச்சு தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடை நல்லா ஊற்றி, இது மோஸ்ட்லி வந்து இதாகாது ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக திரட்ட முடியாதனால ஓரளவு திரட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்து வச்சு ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் போடுறோம். அடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.